வணக்கம் கும்பராசி நேயர்களே, வாங்க ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு எந்த பகுதியில விரிவா பார்க்கலாம். கிரகங்கள் உங்களுக்கு என்னென்ன சர்ப்ரைஸ் வச்சிருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இந்த மாசத்தோட ஹெட்லைன்னே இதுதான் சொல்லலாம். நீங்க பணமழையில புரள போறீங்க. ஆமாங்க, கேட்ட உடனே மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம் வருது இல்லையா? உங்களுக்கு கணிசமான நிதி ஆதாயங்கள் காத்துக்கிட்டு இருக்கு.
சரி, இந்த மாசத்தை நாம எப்படி பார்க்க போறோம்னா, முதல்ல கிரக நிலைகள் என்ன சொல்லுது, அப்புறம் மாசத்தோட முதல் பாதி, இரண்டாம் பாதி எப்படி இருக்க போகுது, அடுத்து வயசு வாரியா என்னென்ன பலன்கள், கடைசியா சில பரிகாரங்கள். வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா உள்ள போலாம்.
ஓகே, முதல்ல கிரகங்கள் என்ன சொல்லுது? ஏன்னா இந்த மாசத்தோட மொத்த பலன்களுக்கும் அஸ்திவாரமே இந்த கிரக அமைப்பு தான். இதுதான் எல்லாத்துக்கும் காரணம். இந்த அமைப்பு ரொம்பவே ஸ்பெஷல். அதாவது சூரியன், சுக்கிரன், புதன், செவ்வாய்னு நாலு முக்கியமான கிரகங்கள் ஒன்னா தனுசு ராசியில இருக்கு. இது ஒரு பவர்ஃபுல் காம்பினேஷன். கூடவே லாபஸ்தானமான பதினோராவது வீட்ல ராகு இருக்கிறது திடீர் பணவரவுக்கு ஒரு பெரிய சான்ஸ் கொடுக்குது. ஆனா ஏழாம் வீட்ல கேது இருக்கிறதால உறவுகளிலும், பன்னிரெண்டாம் வீட்ல சனி இருக்கிறதால செலவுகளிலும் கொஞ்சம் சவால்கள் வரலாம். இது ஒரு மிக்ஸ்டு பேக் மாதிரி.
இப்போ இந்த மாசத்தோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இத ரெண்டு பாதியா பிரிக்கலாம். முதல் பாதி, அடடா, ஒரு கொண்டாட்டமான நேரம், ஜாலியோ ஜில்கானாதான்.
மொத பதினஞ்சு நாள் சும்மா அடிச்சு தூள் கிளப்பலாம். நீங்க மனசுல நினைச்சதெல்லாம் நடக்கும். உங்க கான்ஃபிடன்ஸ் லெவல் எங்கேயோ போயிடும். வீட்ல ரொம்ப நாளா இருந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகும். முக்கியமா ஒரு புது வருமானத்துக்கு வழி பிறக்கும். மொத்தத்துல செம்ம ஹாப்பியான டைம்.
சரி, முதல் பாதி நல்லா இருக்கு. ஆனா பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் அங்கதான் ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. நம்ம கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம் தொடங்குது.
பாருங்க, இந்த ஸ்லைட்ல தெளிவா தெரியுது. மொத பதினஞ்சு நாள் கொண்டாட்டம்னா அடுத்த பதினஞ்சு நாள் எச்சரிக்கை. ஒரு பக்கம் பணம் வரவுனா இன்னொரு பக்கம் செலவு, ஒரு பக்கம் சந்தோஷம்னா இன்னொரு பக்கம் கொஞ்சம் மன அழுத்தம். இதுதான் இந்த மாசத்தோட கேம். இத புரிஞ்சுக்கிட்டா போதும்.
சோ ரெண்டாவது பாதியில நீங்க ரொம்ப ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் உங்க உடல் ஆரோக்கியம்தான். இதுல உச்சகட்ட கவனம் தேவை.
என்ன மாதிரி பிரச்சனைகள் வரலான்னு பார்த்தா, ஸ்கின்ல ஏதாவது அலர்ஜி, தடிப்பு மாதிரி வரலாம், முதுகு வலி, இடுப்பு வலி வர சான்ஸ் இருக்கு. பல்வலி, வாய்ப்புண் கூட வரலாம். காய்ச்சல், சளி மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வரலாம். இதெல்லாம் பயமுறுத்துறதுக்கு இல்ல, ஜஸ்ட் ஒரு வார்னிங். முன்னெச்சரிக்கையா இருந்தா எதையும் சமாளிக்கலாம்.
உடல் நலம் மட்டும் இல்ல, இன்னும் சில சின்ன சின்ன விஷயங்கள்லயும் கவனம் தேவை. மறதி கொஞ்சம் அதிகமாகலாம். உதாரணத்துக்கு போனுக்கு சார்ஜ் போட மறக்கிறது மாதிரி. ஆன்லைன்ல ஏமாறாம பாத்துக்கோங்க. புதுசா பெரிய முதலீடு எதுவும் இப்போதைக்கு வேண்டாம். உங்க பார்ட்னர் கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமா பேசுங்க. தூக்கமும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகலாம்.
ஓகே, இதெல்லாம் பொதுவான பலன்கள். இப்போ உங்க வயசுக்கு ஏத்த மாதிரி என்னென்ன விஷயங்கள்ல கவனம் செலுத்தணும்னு பார்க்கலாம்.
நீங்க இருபதுல இருந்து நாற்பது வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா உங்களுக்கான மெசேஜ் இதுதான்.
பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பேசும்போது வார்த்தைகளை கொஞ்சம் கவனமா யூஸ் பண்ணுங்க. ஒர்க் ப்ரெஷர் அதிகமாகும். ஒருவேளை ஐயோ வேலை போயிடுமோன்னு ஒரு சின்ன பயம் வரலாம். ஆனா கவலைப்படாதீங்க, உங்க வேலைக்கு எந்த ஆபத்தும் வராது. தைரியமா இருங்க.
சரி, நாற்பதுல இருந்து அறுபது வயசுல இருக்கிறவங்களுக்கு இந்த மாசம் உங்களுக்கான தீம் என்னன்னா பப்ளிக் இமேஜும் பர்சனல் பிரைவசியும் தான்.
உங்களை நீங்களே மெருகேத்திக்க முதலீடு செய்வீங்க. ஆனா உங்களை ரொம்ப புகழ்றவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா இருங்க. உங்க சீக்ரெட்ஸை யார்கிட்டயும் சொல்லாதீங்க, அது உங்களுக்கு எதிராவே திரும்பலாம். அப்புறம் உங்க மொபைல் போனை பத்திரமா பாத்துக்கோங்க.
அறுபது வயசுக்கு மேல இருக்கிறவங்களுக்கு இந்த மாசத்தோட ஃபோக்கஸ் முழுக்க முழுக்க ஹெல்த்த சுத்தி தான் இருக்கு. முதுகு, தண்டுவடம், மூட்டு வலிகள் வர அதிக வாய்ப்பு இருக்கு. ஒரு சின்ன மெடிக்கல் ப்ரொசீஜர் தேவைப்படலாம். கால்சியம் சத்து குறைபாடு வரலாம். சோ நல்ல சத்தான உணவுகளை சாப்பிடுங்க. பல், கண் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தா உடனே டாக்டரை பாருங்க, தள்ளி போடாதீங்க.
சரி, இவ்ளோ சவால்கள் இருக்குன்னு பார்த்தோம். இதையெல்லாம் சமாளிக்க என்ன வழி? அதுக்கு தான் பரிகாரங்களும் சில அறிகுறிகளும் இருக்கு. வாங்க பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளான ரெண்டு பரிகாரம் தான். முதல்ல கால பைரவரை வழிபடுங்க, குறிப்பா தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு. ரெண்டாவதா உங்க குலதெய்வம் அல்லது முனீஸ்வரன், கருப்பசாமி மாதிரி காவல் தெய்வங்களை வணங்குங்க. இது உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும்.
இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். இந்த மாசம் நீங்க எங்கேயாவது ஒரு குரங்க பாத்தீங்கன்னா அது ஒரு மெசேஜ். பிரபஞ்சம் உங்ககிட்ட என்ன சொல்லுதுன்னா, குரங்கு மாதிரி மனச அலைய விடாத, ஓவரா யோசிக்காத, எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொல்லுது.
அடுத்தது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கலாம். நீங்க ஒரு இறுதி ஊர்வலத்தை பார்த்தா, அதாவது ஜோதிடத்துல மாந்துன்னு சொல்லுவாங்க, அத பார்த்தா அது ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம். உங்க கஷ்டகாலம் முடிஞ்சு இனி பணவரவு அதிகரிக்க போகுதுன்னு அர்த்தம்.
ஆக January மாசத்தோட திறவுகோலே இதுதான். மொத பாதியில வர நல்ல விஷயங்களை முழுசா கொண்டாடுங்க. அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வச்சு ரெண்டாவது பாதியை எச்சரிக்கையோடையும் விழிப்புணர்வோடையும் கடந்து போங்க.
சோ January மாசம் கொண்டு வர்ற இந்த வாய்ப்புகளையும் சவால்களையும் சந்திக்க நீங்க தயாரா? இந்த வழிகாட்டுதல்களை மனசுல வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை ஒரு வெற்றிகரமான மாசமா மாத்துங்க. வாழ்த்துக்கள்.